Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சேனலில் இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ரோஸ் மல்லி. ஸோ இந்த மல்லியில் பூக்கள் வந்து இப்போதைக்கு ஒரு 3 பூ இருக்குது. இன்னும் நமக்கு நிறைய பூக்கள் வேணும் அப்படின்னா உரங்களும் கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி ப்ரூனிங் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி செடி வந்து பெருசாக வளர்ந்துட்டே போயிடுச்சு அப்படின்னா பூக்கள் நமக்கு அதிகமாக இருக்காது. அதனால் இந்த மாதிரி பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கிளைகள் எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும், அழகாக கட் பண்ணி விடணும். அது மாதிரி ஒன்று போல் ஒரே சைஸில் வச்சு கட் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும். இப்போ பாருங்களேன், ஒன்று சின்னதாக இருக்குது, ஒன்று ஹைட்டாக இருக்குது. அந்த மாதிரி கட் பண்ணாமல் மேலே நுனியை மட்டும் கட் பண்ணாமல் கீழே இருந்தே நீங்கள் வந்து கொஞ்சம் கட் பண்ணி விடுங்க. ஒரே லெவலில் இருக்கும் செடி பார்க்குறதுக்கு. ஸோ எந்த இடத்துல கட் பண்ணாலும் நமக்கு தளிர் வரும், அதனால் பயம் கிடையாது. நல்லாவே கீழேருந்து நான் கட் பண்ணிங்க அப்படின்னா அந்த ஸ்டெம் வந்து நல்லா திக்காக வரும். அந்த திக்காக வந்துருச்சு அப்படின்னா அதில் இன்னும் அதிகமான மொட்டுக்கள், கிளைகள் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவு நீங்கள் ப்ரூன் பண்ணும்போது நல்லா கீழே தள்ளி கட் பண்ணுங்கள். இப்போ வந்து வெயில் காலம் கொஞ்சம் முடிஞ்சிருச்சு, கொஞ்சம் மழையும் பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைம் நீங்கள் கட் பண்ணுங்கள், ஒன்றுமே ஆகாது, சீக்கிரமாக தளிர் வரும். ஸோ கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் உரம் ரொம்ப முக்கியம் இல்லையா? என்ன உரம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீக்கிரமாக தளிர் வர்றதுக்கு டீத்தூள் உரம், மண்புழு உரம், இந்த மாதிரி உரங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சீக்கிரமாக தளிர் வந்துடும். நீங்கள் பார்க்குறது வந்து குண்டு மல்லின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மல்லி தான். இதுவும் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். இதுவும் அதே மாதிரி தான், நல்லா லெவலாக கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா வந்து தளிர்கள் தான். ஸோ ஒரு கிளை வந்து எப்படியும் இருக்கும், வேகமான வளர்ச்சி இருக்கும். ஒரு கிளை வந்து கொஞ்சம் மெதுவான வளர்ச்சி இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம நெக்ஸ்ட் டைம் கட் பண்ணும்போது கட் பண்ணி விடணும் அந்த பூத்து முடிஞ்சதுக்கப்புறம். இப்போ செடிக்கு வந்து பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கும். ஸோ மல்லி சீசன் வந்து செப்டம்பர் அக்டோபர் வரைக்குமே இருக்கும். நல்லா இதே மாதிரி பூத்துட்டே இருக்கும். ஸோ ஒரு ஒரு தடவையும் பூத்து முடிஞ்சோன்னா நீங்கள் எவ்வளோ தூரம் அழகாக ப்ரூன் பண்ணி விடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மொட்டுக்கள் நல்லா விற்கும். இங்கே பாருங்கள், ஒரே கிளையில் எவ்வளோ மொட்டுக்கள் இந்த மாதிரி வரும், நல்லா திக்கான கிளையில் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Roja poonthottam சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.